Thanioruvan YouTube channel ரசிகர்களுக்கு ஹாய்.
riswan என்று அழைப்பதா நாங்கள் அல்லது ரிஸ்வானா என அழைப்பது?
அதோட ஒரு ஆறுதல் சொல்கிறதுக்கும் யாரும் இல்லை. எனக்கு நானே ஆறுதல் சொல்லி கொண்டது, கண்ணாடியை பார்த்து எனக்கு நானே ஆறுதல் சொல்லி கொண்ட நாட்கள் தான் அதிகங்க. அப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த ஊர்லேயும் எல்லாரும் என்னை விரும்பலை. ஏன்னா என்னோடய தோற்றம் என் குடும்பத்துக்கு பிடிக்கல, நான் இப்படி இருக்கிறது என் குடும்பத்துக்கு என் ஃபேமிலிக்கு பிடிக்கல. அதனால் நான் யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருக்கும் போதே நான் ஒதுங்க வீட்டை விட்டு பிரிஞ்சு நானாக தனியாக தனி வழியில் போகணும், ஏதாச்சும் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு பிரிஞ்சிட்டேன். அடுத்த என்ன இலக்கு வந்து இதுதான், பிக் பாஸுக்கு போகிறேன். ஊரை விட்டு வந்து 9 வருஷம். ஆனால் எப்படின்னு சொன்னால் ஊருக்கு போனாலும் வீட்டுக்கு போகிறேன். ரசிகர்களுக்கு என்ன சொல்ல வரடா, அக்கா ஒரு நல்ல பாம்பு மாதிரிடா, அடிக்க அடிக்க எலும்பி படம் எடுப்பேன்டா.
ஹாய் எவ்ரிவான், இலங்கை பூராகவும் அழகு கலையில் பிரபலமானவரும் டிக்டாக்கிலே வீடியோக்கள் மூலம் மக்கள் மத்தியில் பிரபலமான ஒருவருமான ரிஸ்வானுடனான thanioruvan டாக் ஷோவிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம்.
Thani Oruvan YouTube channel ரசிகர்களுக்கு ஹாய்.
ஹாய் riswan, தற்பொழுது இலங்கை பூராகவும் பிரபலமான ஒருவராக அழகு கலையில், அதிலும் மிக முக்கியமாக டிரான்ஸ்ஜெண்டராக இருந்து அழகு கலையிலும் மாடலிங்கிலும் பிரபலமான ஒருவராக காணப்படுகின்றீர்கள். அந்த வகையில் thanioruvan talk ஷோவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். முதலாவது கேள்வியாக மக்கள் மத்தியில் அனைவரிடமும் காணப்படும் மிக முக்கியமானதொரு கேள்வியாக காணப்படுவது உங்களை எவ்வாறு அழைப்பது என்ற கேள்வி அனைவர் மத்தியிலுமே காணப்படுகின்றது. எனவே உங்களை riswan என்று அழைப்பதா நாங்கள் அல்லது ரிஸ்வானா என அழைப்பதா?
எப்பயும் நான் சமூகத்துக்காக வேண்டி ரிஸ்வானா தான் இருந்திருக்கிறேன். ஆனால் எனக்காக நான் ரிஸ்வானாவாக தான் இருந்தேன். இனிமேல் நான் எனக்காக ரிஸ்வானாவாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்.
மிஸ் ஸ்ரீலங்கா டிரான்ஸ்ஜெண்டர் பட்டத்திற்கு முன்னரும் நீங்கள் பல பட்டங்களை பெற்றிருந்தாலும் இதனூடாக இன்னும் பிரபலமானவராக மாறியுள்ளீர்கள். என்றாலும் இந்த மிஸ் ஸ்ரீலங்கா டிரான்ஸ்ஜெண்டர் பட்டத்தை பெறுவதற்கு உங்களுக்கு யார் உதவிகளை செய்தனர் அல்லது இது உங்களுடைய தனிப்பட்ட முயற்சிகளா?
அப்படின்னு இப்போ இந்த இது வந்து டக்குண்டு ஒரு ஷார்ட் அண்ட் பீரியட்டுக்குள்ளே குறுகின காலத்துக்குள்ளே நான் எடுத்த அவார்டு இல்லை. இதுக்கு முதல் நீங்கள் பார்த்திருப்பீங்க ஃபேஸ்புக்கில், டிக்டாக்ல, இன்ஸ்டாகிராம்ல எல்லாம். நேரத்தோடு நான் வந்து மோஸ்ட் பாப்புலர் மாடல் அப்படின்ற டைட்டிலை வின் பண்ணினேன். அதுக்கப்புறம் மோஸ்ட் டெடிகேட்டட் அவார்ட் வாங்கினேன். மோஸ்ட் டெடிகேட்டட் அவார்ட் அப்படின்ற டைட்டில் வாங்கினேன். அதுக்கப்புறம் இப்போ தான் நான் மிஸ் ஸ்ரீலங்கா டிரான்ஸ்ஜெண்டர் இந்த முறை ஃபஸ்ட் பிளேஸ் எடுத்துக்கிறேன். அப்போ எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லக்குள்ள நானே ஹார்ட் ஒர்க் பண்ணி நானே தனியாக நின்று ஹீல்ஸாக இருக்கட்டும், ட்ரெஸ் கோடாக இருக்கட்டும், எல்லாமே நானே தனியாக அரேஞ்ச் பண்ணி நானே பியூட்டி பார்லரில் வர வருமானத்தில் ட்ரெஸ் மெட்டீரியல் வாங்கி தைச்சி அப்படி வேர் பண்ணி தான் இந்த இடத்துல இருக்கிறேன். அப்போ எனக்கு சந்தோஷமாக்கி என் சொந்த உழைப்பில் எல்லாம் இந்த தோடாய்க்கட்டும், ட்ரெஸ் ஆயிக்கட்டும், ஹேர் ஸ்டைல், இந்த மேக்கப் எல்லாமே நானே தனியே நானாக செஞ்சு கொண்டது. அதை நினைக்கக்குள்ள எனக்கு சந்தோஷமாக்கி. அப்போ மிச்ச சந்தோஷம் தான். நானே ப்ரிப்பேர் ஆகினது எல்லாமே என்னோட எனக்குள்ள எனக்கு சந்தோஷமாக்கி.
தற்பொழுது முழுமையாக ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் வாழ்க்கையை நீங்கள் வாழ்கின்றீர்கள். இருந்தாலும் இதற்கு முன்னர் கடந்த கால வாழ்க்கை, உங்களுடைய கடந்த கால வாழ்க்கை எவ்வாறு சவாலானதாகவும் எவ்வாறான வாழ்க்கையாகவும் காணப்பட்டது? அந்த கடந்த கால வாழ்க்கைகளை எவ்வாறு எதிர்கொண்டீர்கள் riswan?
கடந்த கால வாழ்க்கைன்றக்குள்ள அது வந்து முற்று முழுதாக துன்பங்களும் சோதனைகளும் வேதனைகளும் நிறைஞ்ச ஒரு காலப்பகுதி தான். ஏன்னு சொன்னால் அது வந்து என்னை வளர்த்துக்கொள்ள அப்படி எனக்கு கஷ்டங்கள், பிரச்சனைகள், சோதனைகள் வந்தாலும் என்னை வளர்த்து கொள்றதுக்கு உரிய காலப்பகுதியாக நான் அதை கருதுகிறேன். ஏன்னு சொன்னால் அந்த காலத்தில் நான் சமூகத்தோடு பழகினது, சமூகம் எனக்கு சில விஷயங்களை கற்றுத்தந்தது. அந்த வகையில் பார்க்கும்போது அந்த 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 பீரியட்டை, அந்த காலப்பகுதியை, இந்த கடந்த கால லைஃப்பை வந்து நான் அதிகமாக நான் அதை மீட்டி பார்க்க விரும்பலை. ஏன்னு சொன்னால் அது முற்று முழுதாகவே ஒரு கஷ்டங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கை தான். எப்படின்னு சொன்னால் வீட்டை விட்டு பிரிஞ்சு இந்த 9 வருஷமும் தனியே வாழ்ந்துட்டு வந்தேன். நிறைய வீடு மாறிட்டேன். அது ஏற்கனவே நிறைய இன்டர்வியூவில் நான் சொல்லிக்கிறேன். நிறைய வீடு மாறிட்டேன். ஒரு ப்ராப்பரான ஒரு பிளேஸ் இல்லை, ப்ராப்பரான ஒரு சலூன் இல்லை எனக்கு தொழில் செய்கிறதுக்கு. அதோட ஒரு ஆறுதல் சொல்கிறதுக்கும் யாரும் இல்லை. எனக்கு நானே ஆறுதல் சொல்லி கொண்டது, கண்ணாடியை பார்த்து எனக்கு நானே ஆறுதல் சொல்லி கொண்ட நாட்கள் தான் அதிகம். அப்போ கடந்த கால வாழ்க்கையில் வந்து சொல்கிறக்கூடிய அளவுக்கு ஒன்றும் இல்லை. கடந்த கால வாழ்க்கையை நான் வந்து ஒரு நிலத்தில் விதைச்ச ஒரு முளையாக நினைக்கிறேன். அந்த முளை வேர் விட்டு வளர்ந்து இப்போ ஒரு பருவத்தில் வந்து நிற்கிது. இப்போ கடந்த கால வாழ்க்கை வந்து என் வளர்ச்சி கட்டமாக நான் நினைக்கிறேன். அதில் பிரச்சனைகள், சோதனைகள் வந்தாலும் லைஃப்பில் வெற்றி பாதையை நோக்கி போனவங்களோட பேக்ரவுண்ட் எடுத்து பார்த்தா அது நிறைய கஷ்டங்களும் வேதனைகளும் நிறைஞ்சதாக தான் நிற்கும். அப்படித்தான் என் வாழ்க்கை மீன்ச்சு. ஆனால் நான் அதை பெருசாக கணக்கெடுக்கலை. அது ஒரு பக்கம் இருந்தாலும் நான் படிப்புலேயும் என் தொழிலையும் முக்கியத்துவம் கொடுத்ததால் எனக்கு அது பெருசாக ஒரு ரொம்ப பிஸியாக லைஃப்பை வச்சு கொண்டதால் எனக்கு அது ஒரு பெருசாக ஃபீல் பண்ணக்கூடிய மாதிரி கஷ்டம் மாதிரி எனக்கு காட்டலை.
முக்கியமான ஒரு விடயம், டிரான்ஸ்ஜெண்டர் வாழ்க்கை என்பது மிகவும் சவாலான ஒன்றாகவே காணப்படுகின்றது. என்றாலும் தற்பொழுது நீங்கள் டிரான்ஸ்ஜெண்டராக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு மிக பெரும் சவாலானதாக, மிகவும் உங்களை கேளிக்கை செய்யக்கூடியதாகவும் விமர்சனம் செய்யக்கூடியதாகவும், சமூகத்திற்குள் செல்வது அதே போன்று சமூகத்தை சமாளிப்பது என்பது மிக பெரும் சவாலானதாகவே காணப்படுகின்றது. எனவே இந்த டிரான்ஸ்ஜெண்டர் வாழ்க்கை, அதிலும் ஆணாக பிறந்து தற்பொழுது பெண் தோற்றத்தில் வாழ்வது என்பது மிக பெரும் சவாலானது. எனவே இந்த வாழ்க்கையை நீங்கள் எவ்வாறு எதிர்கொள்கின்றீர்கள்?
அப்படின்னு சொன்னால் இப்போ என்னண்டா, இப்போ காலநிலை மாற்றம், இப்போ மனிதன்ட வாழ்க்கையில் வந்து இன்பமும் இருக்கணும், துன்பமும் இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கையை அனுபவிக்கலாம், வாழ்க்கையை நுகரலாம். அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது கிளைமேட்லேயும் இப்போ ஒரு நாளைக்கு மழை, ஒரு நாளைக்கு வெயில், இதமான காற்று, அதுக்கு பிறகு ஒரு மந்தாரமான காலநிலை, அப்படி எங்களோட காலநிலையும் மாறி மாறி வர மாதிரி எங்களோட லைஃப்லையும் வந்து மாற்றங்கள், கஷ்டங்கள், அதுக்கப்புறம் சந்தோஷம், அப்படி மாறி மாறி வரும். அதே மாதிரி எல்லாரும் எங்களை புரிஞ்சு கொள்ளணும், எல்லாரும் எங்களை புரிஞ்சு நடக்கணும், எல்லாரும் எங்களுக்கு அன்பு காட்டணும், எங்கள் கூடயே ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறது எங்களோட முட்டாள்தனம். எங்களை விமர்சிக்கிறவங்களை மீட்கணும். விமர்சிக்கிறவங்க இங்கே மட்டும் இல்லை, முழு ஸ்ரீலங்கா ஃபுல்லாக இருக்கிறாங்க. ஆனால் விமர்சிக்கணும், விமர்சனம் தான் வாழ்க்கை பயிரை ஆரோக்கியப்படுத்துது. அப்போ அந்த வகையில் வந்து விமர்சனங்கள் நான் இப்போ இல்லை, எனக்கு இது 9 வருஷமாக விமர்சனங்கள் வந்து கொண்டே தான் நீக்கி, விமர்சிக்கிறவங்க விமர்சித்து கொண்டு தான் நிற்கிறாங்க. அப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த ஊர்லேயும் எல்லாரும் என்னை விரும்பலை, என்னை எதிர்க்கிற ஒரு குறிப்பிட்ட ஒரு குழுவினரும் இருக்கிறாங்க. சமூகத்தில் கொஞ்சம் பேர் என்னை கண்டாவே எனக்கு பிடிக்காது, ஒதுங்கி போவாங்க, பேச மாட்டாங்க, முகத்தை திருப்பிட்டு போவாங்க. ஆனால் பரவாயில்ல, அதை விட என்னை விரும்புகிற, எனக்கு ரொம்ப இரக்கம் காட்டுற, எனக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய நல்ல உள்ளங்களுக்கு அவங்களுக்காக வேண்டி நான் இப்போ பிறந்த ஊரில் தொழில் செய்கிற இந்த ஊரில் அவங்களுக்காக கஸ்டமர் பேஸை உண்டாக்கி அவங்களுக்காக என்னை இரக்கம் காட்டுற கூட்டத்துக்காக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
தென்கிழக்கு பல்கலைக்கழகத்திலே கலை பட்டத்தை பெற்ற நீங்கள் பெற்ற பட்டத்திற்கும் தற்பொழுது நீங்கள் வாழும் வாழ்க்கைக்கும் மிக பெரும் ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கையாகவே காணப்படுகின்றது.
ம். ம்.
நீங்கள் பெற்ற பட்டத்திற்கான தொழிலை பெற்றுக்கொள்ளாமல் தற்பொழுது மாடலிங், அழகு கலை என உங்களுடைய வாழ்க்கை மாறியதுடன் டிரான்ஸ்ஜெண்டர் வாழ்க்கையாக காணப்படுகின்றது. இந்த மிக பெரும் மாற்றத்திற்கான காரணம் என்ன riswan?
நான் வந்து ஒரு பல்கலைக்கழக பட்டதாரியாக, ஒரு பியூட்டிஷியனாக, கொஸ்மெட்டாலஜிஸ்ட்டாக நான் வந்து இவ்வளோ நாளாக இருந்து வந்தேன். அதாவது என்னோடய குவாலிஃபிகேஷன் வந்து அதுதான். இருந்தும் அது எனக்கு பெருசாக ஒரு சந்தோஷத்தை தரல. ஆனால் இப்போ டாப் மாடல் அகாடமியில் வந்து நான் கல்வி பயின்று ப்ராக்டிஸ் எடுத்து முறையாக பயின்று பெஜெண்ட்டில் வின் பண்ணிக்கிறேன். இது எனக்கு ரொம்ப மன சந்தோஷத்தை தருது. ஏன்னு சொன்னால் இது வந்து இது என்னைய ஸ்ரீலங்கா ஃபுல்லாக என்னைய யாருண்டு அறிமுகப்படுத்துறதுக்கு வழிவகுத்து கொடுத்தது இந்த பெஜெண்ட் ஷோ தான். ஸோ இந்த பெஜெண்ட்டில் வந்து இந்த மாடலிங் பெஜெண்ட் மூலமாக நான் சிங்கள சகோதரர்கள், தமிழ் சகோதரர்கள், முஸ்லீம் சகோதரர்கள் மத்தியில் மட்டுமில்லை, சிங்கள சகோதரர்கள் மத்தியிலையும் நான் இப்போ ஒரு பிரபல்யம் அடைஞ்ச ஒரு ஆளாக இருக்கிறேன். அப்படி பார்க்கும்போது எனக்கு இது ஒரு பெரிய ஒரு வெற்றி தான்.
டிக்டாக்கிலே வீடியோக்கள் ஊடாகவும் மக்கள் மத்தியிலே உங்களுடைய டிரான்ஸ்ஜெண்டர் வாழ்க்கை ஊடாகவும் மிகப்பெரிய பிரபலம் அடைந்து வாழ்க்கை செல்கின்றது. என்றாலும் எதிர்கால லட்சியம் எவ்வாறான வாழ்க்கையாக காணப்படும்? உங்களுடைய பட்டங்களுக்குரிய வாழ்க்கையாக, உங்களுடைய கல்விக்குரிய வாழ்க்கையாக காணப்படுமா, அல்லது மாடலிங் அழகுக்கலை சார்ந்த வாழ்க்கையாக செல்லுமா? எதிர்கால லட்சியம் எவ்வாறானதொரு எதிர்கால லட்சியத்தை நோக்கியதாக உங்களுடைய வாழ்க்கை செல்கின்றது? எவ்வாறானதொரு லட்சியத்தை நோக்கி நீங்கள் நகர்கின்றீர்கள் riswan?
எதிர்கால லட்சியங்கள் அப்படின்னு சொல்லக்குள்ள நிறைய இருக்கு. ஆனால் லைஃப்பில் வந்து ஏ லெவல் படிக்கக்குள்ள என் நோக்கம் யூனிவர்சிட்டி போகணும் அப்படின்றது தான். எப்படியோ அந்த நாள்லேருந்தே பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில் ஒரு மாதிரியாக படித்து யூனிவர்சிட்டி போயிட்டேன். இப்போ கேம்பஸ் முடிச்சதுக்கு பிறகு அடுத்த என் நோக்கம் எப்படின்னு சொன்னால், வீட்டில் கையேந்தாமல், ஏன்னா என்னோடய தோற்றம் என் குடும்பத்துக்கு பிடிக்கல, நான் இப்படி இருக்கிறது என் குடும்பத்துக்கு என் ஃபேமிலிக்கு பிடிக்கல. அதனால் நான் யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருக்கும் போதே நான் ஒதுங்கினேன். வீட்டை விட்டு பிரிஞ்சு நானாக தனியாக தனி வழியில் போகணும், ஏதாச்சும் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு பிரிஞ்சிட்டேன். அப்போ அந்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் நான் தனியே தான் என்ன தொழில், நான் தொழில் பியூட்டிஷியனாக நான் ஒர்க் பண்ணிக்கொண்டு அதில் வார தொழிலை தான் நான் மேலே மேலே பயின்று கொண்டிருக்கிறேன். கொஸ்மெட்டாலஜி இல்லை NVQ 3, 4, 5 அப்படின்னு சொல்லி படிச்சிட்டிருக்கிறேன். அதோட மாடலிங்கும் நான் எல்லா துறையிலையும் எங்களை போல் இருக்கிறவங்க வந்து சாதிக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி நான் வந்து மாடலிங்கையும் செஞ்சேன். அதுலேயும் ஹார்ட் ஒர்க் பண்ணினேன். ஹார்ட் ஒர்க் பண்ணி அதுலேயும் ஒரே வருஷத்தில் 3 டைட்டில் வின் பண்ணிட்டேன். சந்தோஷம் எனக்கு. அப்போ எதிர்கால நோக்கம் என்ற வந்து லட்சியங்கள் என்னன்னு சொன்னால், இப்போதைக்கு வந்து நான் மாடலிங் செஞ்சது, டிக்டாக் செஞ்சது ஏற்கனவே நான் 2 இன்டர்வியூவில் சொல்லிக்கிறேன். மாடலிங் செஞ்சதும் டிக்டாக் செஞ்சதும் நான் இதுக்காக வேண்டி தான், இந்த பிக் பாஸுக்கு போகிறதுக்காக வேண்டி தான் நான் நிறைய சந்தர்ப்பங்கள் நிறைய இன்டர்வியூவில் சொல்லிக்கிறேன். அப்போ அடுத்த என்ன இலக்கு வந்து இதுதான், பிக் பாஸுக்கு போகிறது தான். அப்போ அதுக்கு அவங்க வந்து ஒவ்வொரு கேட்டகரி வைஸ் எடுக்கிறாங்க. அப்போ நான் பார்த்தேன், ஆல்ரெடி டிக்டாக்லேயும் நான் எல்லாருக்கும் என்ன தெரியும். அப்போ நான் மாடலிங்கும் செய்யணும், அதுலேயும் சாதிக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி மாடலிங் கோர்ஸை முடிச்சுட்டு இப்போ இந்த இடத்துல நான் நிற்கிறேன், வின் பண்ணி நிற்கிறேன். அப்போ எப்படியாச்சும் பிக் பாஸுக்கு அடுத்து போகணும், அதுக்குண்டான ஏற்பாடு செய்யணும், அதுக்குண்டான திறமைகள் நாங்கள் வளர்த்துக்கொள்ளணும். அது இல்லாமல் ஒரு பெரிய பியூட்டி பார்லர் ஒன்று திறந்து நான் வந்து பார்த்தேன், திருநங்கைகள் நிறைய பேரை ஒரு 7-8 பேரை எடுத்து அவங்களுக்கு வேலை கொடுத்து நல்ல ஒரு பெரிய பியூட்டி பார்லர் ஒன்று திறந்து நிறைய ஒரு 10-15 பேரை வேலைக்கு வச்சுக்கொண்டு ஒரு பக்கம் ஸ்டடி கிளாஸஸும் செஞ்சு கொண்டு அதோட சலூனையும் செஞ்சு கொண்டு போகிறது தான் என் அடுத்த பிளான். இந்த இடைப்பட்ட இந்த காலத்துக்குள்ளே பிக் பாஸுக்கு அப்ளை பண்ணிக்கிறேன். கிடைச்சா அதுக்கு போய்த்து வந்து இன்னும் தொழிலை நல்லா டெவலப் பண்ணி செஞ்சுட்டு போகிறது தான் ஐடியா.
அனைவரும் சொல்லும் ஒரு மிக முக்கியமான விடயம், நீங்கள் உங்களுடைய வீட்டிற்கு உங்களுடைய சொந்த ஊரிற்கு செல்வதே இல்லை என்ற குற்றச்சாட்டு அல்லது விமர்சனம் ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. அதிலும் மிக முக்கியமாக பல்கலைக்கழக வாழ்க்கை ஆரம்பித்ததிலிருந்து அல்லது அதற்கு பின்னர் இருந்து பல வருடங்களாக உங்களுடைய சொந்த வீடுகளுக்கு செல்லவில்லை, சொந்த ஊரிற்கு செல்லவில்லை, உங்கள் குடும்ப உறுப்பினர்களை சந்திக்கவில்லை என மிக பெரும் விமர்சனம் ஒன்றும் காணப்படுகின்றது. எனவே இறுதியாக நீங்கள் உங்களுடைய வீட்டிற்கு சென்றது எப்போது, அல்லது எதிர்காலத்தில் உங்களுடைய சொந்த வீட்டிற்கு சொந்த ஊரிற்கு செல்வீர்களா?
நான் பிறந்து வளர்ந்தது வந்து ஹபுகஸ்தலாவை, உங்களுக்கு தெரியும், கொத்மலை பிறந்ததெல்லாம். ஆனால் இப்போ இருக்கிறது கிழக்கு மாகாணத்தில் இருக்கிறேன். போவேன் நான் ஊருக்கு போய் இப்போ 4 வருஷம் ஆகுது. மொத்தமாக ஊரை விட்டு வந்து 9 வருஷம். ஆனால் எப்படின்னு சொன்னால் ஊருக்கு போனாலும் வீட்டுக்கு போகிறல. ஒரு அக்கா இருக்கிறா, அவள் வந்து என்னோட ஃபிட், நல்ல ஃபிட். அவளோட வீட்டுக்கு போய் தான் வரேன். அங்கே என்ன அம்மா என்னை பார்க்க வருவாங்க. அவங்கள மீட் பண்ணிவிட்டு நான் வந்துடுவேன். சொந்த ஊருக்கு போய்ட்டு என் வீட்டில் சுதந்திரமாக தூங்கி எழும்பி நடமாடினது இல்லை. போவேன் நான் கிட்டத்தில். சமூகத்தால் இன்னுமே எங்களோட சமூகத்தில் வந்து இந்த beauty culture, facial, makeup, modelling இதெல்லாம் அங்கீகரிக்கலைன்னு சொன்னாலும், ஏற்றுக்கொள்ளன்னு இல்லைன்னு சொன்னாலும் முஸ்லீம் சமூகத்துக்கு மத்தியில். ஆனால் நான் ஒரு வெகு சீக்கிரமாக இன்னும் 2 டிகிரி கம்ப்ளீட் பண்ண போகிறேன். 3rd year போகுது. நான் அதை என்னன்னு சொல்ல விரும்பலை. அதையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒரு உயர்ந்த ஒரு உன்னதமான பதவியோடு நான் என் சொந்த ஊருக்கு போகணும்னு ஆசைப்பட்றேன்.
முக்கியமான ஒரு விடயம், பிக் பாஸ் தொடர்பாக கூறியிருந்தீர்கள். தற்பொழுது இலங்கையிலும் ஒவ்வொரு முறையும் பிக் பாஸ் தொடர்களிலே பங்கு பெற்றுவதும் அதனூடாக பிரபலம் அடைவதும் இலங்கையிலும் வழமையாக மாறியுள்ளது. அந்த வகையிலே நீங்களும் பிக் பாஸிற்காக முயற்சி செய்கின்றீர்கள், பிக் பாஸிற்காக விண்ணப்பித்திருப்பதாகவும் கூறியிருந்தீர்கள். எனவே இந்த பிக் பாஸ் தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
பிக் பாஸை பற்றி சொல்கிறேன்னு சொன்னால், உலகத்தில் இருக்கிற இப்போ உலகத்தில் இருக்கிற மூலை முடுக்கில் எல்லாம் இருந்து அதை தேடி எடுத்து திறமையானவர்களை தேடி எடுத்து கொண்டு வந்து அவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்மை அமைச்சு கொடுக்குறது தான் பிக் பாஸ். இப்போ கடந்த சீசன்லலாம் இருந்து பார்த்தோம், சிங்கப்பூர்லேருந்து மலேசியாலேருந்தெல்லாம் வந்தாங்க. அப்போ எங்கேயோ ஒரு இந்தியாவை தாண்டி அவுட் ஆஃப் இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் திறமையானவர்களை அவங்கள திறமையை இனம் கண்டு இவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுக்கும், பிக் பாஸ் அமைச்சு கொடுக்கும் போது, பிக் பாஸ் போன்ற அந்த ப்ரோக்ராம் நிகழ்ச்சிகள் உயர்ந்த ஒரு நிகழ்ச்சியில் இப்படியான ஒரு அரேஞ்ச்மெண்ட் ஒன்று பண்ணி கொடுக்கும்போது இன்னும் அது மறைமுகமாக ஒரு மோட்டிவேஷன் தான். இந்த பிக் பாஸ் போன்ற நிகழ்ச்சிகளும் எங்களை மாதிரி ஆட்களை வந்து ஒரு மோட்டிவேஷனுக்கு உட்படுத்துகிற ஒரு ப்ரோக்ராம் தான். அப்படின்னு சொன்னால் இப்போ அதுக்கு போகணும், அதில் போய் அது மூலமாக ஃபேமஸ் ஆகணும், அது மூலமாக அங்கே போய் எங்களோட திறமைகளை வெளிக்காட்டணும் அப்படின்னு சொல்லி நான் முயற்சி செய்யும் பட்சத்தில் என்னை போல இருக்கிற அடுத்தவங்களும் முயற்சி செய்வாங்க. அப்போ அவங்களும் ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அப்போ அவங்களோட திறமைகளும் வெளி உலகத்துக்கு கொண்டு வரப்படும். அப்போ என்ன நான் முயற்சி செய்கிற மாதிரி அப்போ நான் பிக் பாஸுக்கு போகும் பட்சத்தில் அங்கே எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் பட்சத்தில் என்னை போல் இருக்கிற அடுத்தவங்களும் முயற்சி செய்வாங்க, அவங்களோட திறமையை வளர்த்து கொள்வாங்க. அப்போ அது நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக நான் பார்க்குறேன். நான் முடிவை எடுத்துட்டேன் பிக் பாஸுக்கு போகணும் அப்படின்றது. அப்படி அப்போ அங்கே போனால் இன்னும் என் திறமையை வளர்த்து கொள்ளலாம், இருக்கிற திறமையும் போக இன்னும் திறமையை வளர்த்து கொள்ளலாம். அதுதான் என் அடுத்த ஐடியா. அப்போ அதுக்காக வேண்டி தான் நான் மாடலிங் செஞ்சதும். நான் நம்பலை வின் பண்ணுவேன்னு சொல்லி இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே இவ்வளோ மக்கள் மத்தியில் பிரபல்யம் அடைகிறதோட இப்படி ஒரு உயர்ந்த வினர்ன்ற ஒரு டைட்டிலை நான் வின் பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அதுக்கு எங்களோட கோச், அதாவது த்ரிகலா மிஸ், எனக்கு ட்ரைனிங் பண்ண த்ரிகலா மிஸ்ஸுக்கும் இந்த சமயத்தில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
டிக்டாக் வீடியோக்களூடாக பிரபலம் அடைந்த ஒருவர் என்ற வகையில் முக்கியமாக டிக்டாக் தொடர்பாகவும் கேட்க வேண்டும். உங்களுடைய டிக்டாக் ரசிகர்களுக்காக நீங்கள் கூற விரும்புவது என்ன?
டிக்டாக் ரசிகர்களுக்கு என்ன சொல்லணும்னா, என்னை வளர்த்துட்டது அவங்க தான். ஒரு எந்த வீடியோ போட்டாலும் நாசமாக போ, நீ உருப்பட மாட்டை, நீ நல்லாவே இருக்க மாட்டை, நீ ஆம்பளையா பொம்பளையா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி ரொம்ப என்னைய என்ன சொல்கிறது, அது வந்து எனக்கு நான் அதை வந்து ஆரம்ப காலங்களில் டிக்டாக் செய்யக்குள்ள எனக்கு அது மனசுக்கு வேதனையாக இருந்தாலும் அந்த பேட் கமெண்ட் எல்லாம் எனக்கு மனசுக்கு வேதனை தான். பிறகு அதை நான் ஃபனியாக எடுத்துக்கொண்டேன், ஒரு ஜொலியாக எடுத்துக்கொண்டேன், ஃபனி டைப்பாக எடுத்துக்கொண்டேன். அதை அந்த வேர்ட்ஸ் எல்லாம் நல்லா ஃபனியாக எடுத்துக்கொண்டேன். அது பிறகு என்ன செஞ்சேன்னு சொன்னால், நானும் அவங்களுக்கு இதை என்ன சொல்லுவாங்க, அந்த பொருளை தந்தால் பொருளை கொடு, பணத்தை தந்தால் பணத்தை கொடுன்ற மாதிரி அவங்க எனக்கு வலியை தரும் போது நான் என்ன செஞ்சேன்னு சொன்னால் அவங்களுக்கு வலியை கொடுக்கல. நான் என்ன செஞ்சேன்னு சொன்னால் நான் ஃபனியான வீடியோஸ் எல்லாம் போட்டேன். அதில் தான் நான் அந்த அக்கா அக்கான்னு கழிச்சு போட்டது. இப்போயும் நான் ரசிகர்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, அக்கா ஒரு நல்ல பாம்பு மாதிரிடா, அடிக்க அடிக்க எலும்பி படம் எடுப்பேன்டா.
எனவே இந்த thanioruvan டாக் ஷோ ஊடாக சிறியதொரு கலந்துரையாடலில் கலந்து கொண்ட ரிஸ்வானிற்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எதிர்காலத்தில் அவருடைய இலட்சியங்கள் நிறைவேறுவதற்கும் அதே போன்று பிக் பாஸ் 7வது சீசனிலே இலங்கை சார்பாக riswan தெரிவு செய்யப்படுவதற்கும் எமது முன்கூட்டிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் ஒரு thanioruvan talk show ஊடாக சந்திக்கும் வரை எமது thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். அதே போன்று டிக்டாக் ஊடாக ரிஸ்வானை பின்தொடர்பவர்கள் thanioruvan YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவுகளை தொடர்ந்தும் வழங்குங்கள்.